السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. صدق الله العلي العليم. قال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين. صدق نبينا صلى الله عليه وسلم. மண்ணையும் விண்ணையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனுக்கு எல்லா புகழும். மாக்களாக இருந்த மக்களை மனிதர்களாக மாற்றிய இம்முயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய சஹாபாக்களின் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்களின் மீதும், குறிப்பாக அஹ்லு பைத்தினர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நீடி நிலவட்டுமாக. ஆமீன். அருமையானவர்களே, நாம் எல்லாம் முக்மீனாக இருக்கிறோம். அல்லாஹ் எதற்காக நம்மை முக்மீனாக படைத்தான் என்று சொன்னால் அவனை வணங்குவதற்காக வேண்டிதான். அவனை எப்படி வணங்க வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு வகையான வணக்கங்கள் இருக்கிறது. அதிலே மிக சிறந்த வணக்கம் எது என்று சொன்னால் அது தொழுகை. அந்த தொழுகையை பற்றி குர்ஆனிலே வல்ல அல்லாஹ் கூறுகின்ற பொழுது, அக்கிமு ஸலாத்த வாத்து ஸகாத் வர்கூ மஅ ராக்கியின், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறுகின்ற பொழுது இந்த தொழுகையுடைய ரகசியத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற பொழுது அஸ்ஸலாத்து மேராஜுல் முக்மின் என்பதாக கூறுகிறார்கள். என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் சென்று வந்தார்கள். அந்த மேராஜ் பயணத்தை சென்ற பொழுது உம்மத்தினர்களுக்கு மேராஜ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகி வந்தார்கள். இந்த தொழுகையை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மனிதர் தொழுவதற்காக வேண்டி தக்பீர் கட்டுகிறார். அந்த தொழுகையுடைய செயல்பாடுகளிலே பல்வேறு வகையான ரகசியங்கள் மறைந்திருக்கிறது. எப்படி என்று சொன்னால் கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை அந்த குர்ஆன் அந்த தொழுகையில் ஓதப்படுகிறது.
அது மட்டுமல்ல, அந்த தொழுகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சனாவையும் ருக்குவிலே சுபஹான ரப்பியல் அலீம், சுஜூது சென்றால் சுபஹான ரப்பியல் ஆலா, அதற்கு பிறகு அத்தஹியாத்தையும் ஸலவாத்தையும் துவாவையும் இந்த தொழுகையிலே ஓதுகிறோம். இதன் மூலம் தொழுகை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், அல்லாஹுவையும் ரசூலையும் கட்டுப்படுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில், அல்லாஹ் தொழுகையிலே கூறுகிறான். இது மட்டுமல்ல, இதையும் தாண்டி மதுஹப் உள்ளே நுழைகிறது. எப்படி என்று சொன்னால், இமாம் பெருமக்கள் தொழுகையுடைய நேரத்தையும் நிர்ணயிக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், இன்றைய காலத்தில் உள்ள சில வழிகட்ட கூட்டம் என்ன செய்கிறது என்று சொன்னால், பல்வேறு அசருடைய வக்திலே மக்ரிபுடைய தொழுகை தொழுகிறார்கள். எப்படி கூடும்? அந்த வழிகட்ட கூட்டத்திற்கு வல்ல அல்லாஹ் ஹிதாயத்தை தருவானாக. ஆமீன். அதற்கு பிறகு தொழுகை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஒருமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு தொழுகை வைத்தார்கள். அவர்கள் தொழுகை வைக்கின்ற பொழுது சஹாபாக்கள் நாயகத்தை பார்க்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நாவிலே எதையோ ஒன்றை மென்று கொண்டிருந்தார்கள். அதை சஹாபாக்கள் பார்த்துவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய நாவிலே நீங்கள் என்ன மென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் சொர்க்கம் எனக்கு காட்டப்பட்டது, அந்த சொர்க்கத்திலே உள்ள திராட்சை கனியை நான் சாப்பிட்டேன், அந்த திராட்சை கனியை மட்டும் நான் எடுத்திருந்தேன் என்று சொன்னால் இன்று கியாமத்து நாள் வரை அந்த திராட்சை இருக்கும் என்பதாக சொன்னார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ரகசியமாக தொழுதிருக்கிறார்கள். இதுதான் தொழுகையுடைய ரகசியம் அன்பிற்கினிய சகோதரர்களே. அடுத்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, ஒருமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தொழுகை வைத்தார்கள். தொழுகை வைத்து முடித்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்தார்கள், அதாவது குதுபா செய்தார்கள். அப்பொழுது அந்த குதுபாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிபிலாவை பார்த்து, எனக்கு தொழுகையிலே சொர்க்கம் காட்டப்பட்டது, மறுபக்கம் எனக்கு நரகம் காட்டப்பட்டது. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு இந்த நாள் சொர்க்கத்தை பார்த்தபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நாள் தான் எனக்கு மிக சிறந்த நாள் என்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது, நரகத்தை பார்த்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிகவும் கொடிய நாள் இந்த நாள் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது சற்று சிந்திக்க வேண்டும் அன்பிற்கினியவர்களே, 63 ஆண்டு காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துனியாவிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வாழ்ந்த வாழ்க்கையிலே மிகவும் சந்தோஷமான நாள் இந்த தொழுகை நமக்கு கற்றுத் தருகிறது அன்பானவர்களே. அதற்கு பிறகு நாம் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவோம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்ற பொழுது ஒரு அடியான் இறைவனிடத்திலே பேசுகிறான். எப்படி என்று சொன்னால், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்பதாக. இதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சுட்டி காட்டுகின்ற பொழுது, லா ஸலாத்து இல்லா பி ஃபாத்திஹத்தி, ஃபாத்திஹா சூராவை தவிர தொழுகை இல்லை என்பதாக சொன்னார்கள் நாயகம் அவர்கள். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறி இந்த அத்தையாத்தை எதற்கு என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு அல்லாஹ்வும் நேரடியாக பேசிக்கொண்டது இந்த அத்தையாத்தில் தான். எப்படி என்று சொன்னால், அதற்கு பிறகு இந்த அத்தையாத்திலே அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்பதாக வருகிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலாமை கூறுகிறோம். அப்படி சலாமை கூறுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாமை கூறுகிறோம். அதற்கு மாறாக ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதுல்லாஹி ஸாலிஹீன் என்பதாக ஒவ்வொரு வக்திலும் நமக்காக துஆ செய்கிறார்கள். அதன் காரணமாக தான் நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட பல்வேறு பல்வேறு விதமான சிறப்புகள் நிறைந்த இந்த தொழுகையிலே அதிகம் அதிகமாக தொழுது இபாதத்துடனும் பேணுதலாக அதிக அதிகமாக இருந்து அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி தொழுதார்களோ அதை போன்று தொழுவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.